திருச்சிற்றம்பலம். தேவாரம் முதலாம் திருமுறையில் இரண்டாம் பாடல் திருவேணுபுரம். அதாவது சீர்காழிக்கு பிரம்மபுரம், திருவேணுபுரம் என்று பல நிறைய அழகிய பெயர்கள் உண்டு. அதை பற்றிய பாடல் பாடுவோம். வண்டார் குழல் அரிவையொடு பிரியாவகை பாகம் பெண்டால் மிக ஆனான் பிறை சென்னிப் பெருமானூர் தண்டாமரை மலரால் உரை தவடும் நெடுமாடம் விண்தாங்குவ போலும் மிகுவேணுபுரம் அதுவே வேதத்தொழியானும் மிகுவேணுபுரம் தன்னை பாதத்தின் மனம் வைத்தெழு பந்தன் தன பாடல் ஏதத்தினை இல்லா இவை பத்தும் மிசை வல்லார் கேதத்தினை இல்லார் சிவகதியை பெறுவாரே. ஏதத்தினை இல்லா இவை பத்தும் மிசை வல்லார் கேதத்தினை இல்லார் சிவகதியை பெறுவாரே. கேதத்தினை இல்லார் சிவகதியை பெறுவாரே. திருச்சிற்றம்பலம்.